நம்ம மதுரை மாநாட்டில் நம்ம விஜய் அண்ணன் பேசுனதை பார்த்து கிட்டத்தட்ட இருக்கிற அனைத்து கட்சிகளுமே சரியான காண்டில் இருக்கிறாங்க விஜய் அண்ணன் மேலே. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிஎம்கே நம்ம ஸ்டாலின் அண்ணன் பார்த்தீங்கன்னா செம்ம காண்டில் இருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, பரம்பரை பரம்பரை ஆட்சி ஆண்டுட்டு வந்த பரம்பரை அவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் சினிமாவில் ஆட்டம் போட்டு வந்து திடீர்னு உள்ளே பூந்து எல்லாத்தையுமே ஆட்டத்தை காட்டிகிட்டு இருக்கிறாரு நம்ம விஜய் சார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி எல்லாம் எப்போ முடிய வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2026ஆம் ஆண்டு தான் முடியல வரும். அதாவது அப்போ தான் தெரியும் யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறான்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளை மாதிரி நம்ம விஜயும் சலாம் அலைக்கும் போட்டு சப்போஸ் அந்த ஆட்சியில் உட்கார முடியாமல் போய் சலாம் அலைக்கும் போடுவாரா, இல்லை மறுபடியும் நம்ம டிஎம்கேவே ஆட்சியை பிடிச்சி விஜய்க்கு ஆப் படிச்சு விடுவாங்களா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இருக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று நடந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா அப்படின்னு எல்லாருமே மரியாதையாக ஒரு அன்போடு கூட்டிகிட்டு இருந்த ஸ்டாலின் அண்ணனை நம்ம விஜய் என்னான்னு சொல்லிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரையெல்லாம் அப்பான்னு கூப்பிடக்கூடாது, அன்கல் முறையாவது எனக்கு நான் சொல்கிற தம்பிகளா, இனிமேல் என் விசுவாசிகள் எல்லாருமே அவரை அன்கல் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உசுப்பேத்தி விட்டார். இதை இப்போ கேட்டால் நம்ம ஸ்டாலின் அண்ணன் பார்த்தீங்கன்னா சரியான காண்டாயிட்டார். ஏண்டா நானே தட்டு தடுமாறி இப்போ தான் அப்பான்னு கூப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் வளர்த்து விட்டுருக்கிறேன், நீ ஏன்டா என்னை கூட்டிகிட்டு வந்து அன்கலுங்கிற கிங்கலுங்கிற, மூடிட்டு வேலையை பாட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதாண்டா அப்படின்னு சொல்லாமல் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே கரிச்சு கொட்டிகிட்டு இருப்பார். இந்த அளவுக்கு தான் நான் இந்த மாதிரி மாநாட்டுக்கெல்லாம் அலோவே பண்ணுறதில்ல. அவர் பேசவும் தெரியாது விஜய்க்கு, எப்போ பார்த்தாலும் நம்மளையே தான் பிடிச்சி நோண்டிகிட்டு இருப்பாப்புல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு நடுவில் நம்ம விஜய் அண்ணன் பேசுனது சரியா. இதில் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கிற மோடியை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் நம்ம மோடி அண்ணனோட பிளான் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட யார் பேசினாலும் எனக்கு கவலை இல்லை, ஆட்சி என் கையில் வந்துருச்சு, பட்டன் எல்லாமே என் கையில் தான் இருக்குது, இனிமேல் எத்தனை எலெக்ஷன் வேணால் வைங்க, நான் உசுருக்கிற வரல அந்த பட்டனை மாற்றி மாற்றி விட்டு நான் பாக்கில் ஜெயிச்சுக்கிட்டு போயிட்டே தான் இருப்பேன், எவன் பேசுறதையும் காதில் வாங்கிக்க மாட்டேனே. அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன் சுற்றிட்டு இருக்கிறதே வேலையாக போச்சு, அவர் பொழப்பு அப்படி போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த அரசியல் கட்சிகளை நம்பி இவங்க பொழப்பு நடத்திட்டு இருந்தாங்க. இவர் பார்த்தீங்கன்னா தனியாக இப்போ வந்து கூட்டத்தை முடிஞ்ச ஆட்டத்தை கலைச்சு விட்ட மாதிரி கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் வேட்டு வைக்க பார்க்குறாரு நம்ம விஜய் அண்ணன். கிட்டத்தட்ட இதனால் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர்த்துக்கு பைத்தியம் முடிச்ச மாதிரி சுற்றிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் பார்க்கல ரெண்டு பேரும் நீட்டாக நானும் ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ ரெண்டு பேரும் மாறி மாறி உட்காந்துட்டு இருந்தோம். இப்போ நீ வேற ஏப்பா குறுக்கு குறுக்க வந்து சீட்டை கொடு சீட்டை கொடுன்ட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சரியான காண்டில் இருக்கிறாங்க விஜய் அண்ணன் மேலே. எதில் முக்கியமாக சொல்லப்போனால் எதில் சிக்குவாப்புல இவர் சிக்குனா போதும் வச்சு செஞ்சு விட்டுற வேண்டியதான் அப்படிங்கிற அளவுக்கு போயிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குமா நடக்குமான்னு பார்த்தாங்க. ஒன்று ஏதோ அவர் நேரம் கொஞ்சம் நல்லா இருக்காட்டி எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் நீட்டாக மாநாட்டை நடத்தி முடிச்சிட்டாரு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கு எத்தனை எத்தனையோ பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் பப்பு வேகாமல் போயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த அப்போ அந்த மாநாட்டுக்கு போகிறவங்களே சொல்லியிருந்தாங்க பேட்டியிலெல்லாம், பஸ் வசதியெல்லாம் இல்லை, பஸ் எல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதனால் என்னன்னா அவர் மாநாடு நடத்துறது பிரச்சனை இல்லை, இவரை பற்றி பேசாமல் இருக்கணும். ஏற்கனவே ஒரு டைம் விக்கிரவாண்டியில் மாநாடு போட்டு கொடுத்தா சும்மா இருந்தவரை நோண்டி விட்ட மாதிரி, எப்போ மாநாட்டுக்கெல்லாம் பர்மிஷனே நான் தான் கொடுக்குறது, அப்புறம் எங்கிட்டயே பர்மிஷன் வாங்கிட்டு போய் நீ எப்படி என்னைய பற்றி தப்பாக பேசலாம் அப்படின்னு சரியான காண்டானம் கடித்தா. இந்த டைம் நீ எப்படி மாநாடு நடத்துன்னு பார்க்கலான்னு இவர் ஏதாவது 2-3 ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி போட்டார். ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட ஆள் சப்போர்ட் இருக்குது, காசு சப்போர்ட் இருக்குன்னு நம்ம விஜய் என்ன பார்த்தீங்கன்னா சும்மா அடித்து துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு நீட்டாக மாநாட்டையும் நடத்தி முடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம ஸ்டாலின் அண்ணா என்ன நினச்சிருப்பாரு, இங்கே பாரு எத்தனை பேர் போகிறானுங்க பாருண்ணா, தலைக்கு 500 500 கொடுத்து வாங்கடானா கூட வரமாட்டானுங்க. எங்கிட்ட 1000 ரூபா காசை வாங்கி தின்னுபிட்டு அங்கே போய் எல்லாம் நின்றுட்டு ஜே ஜே தலைவர் தலைவர் இருக்கிற. வரட்டும் எலெக்ஷன் அப்போ எவனாவது காசு கீசு 500 1000ன்ட்டு வரட்டும், அப்போ பேசிக்கிற இந்த பயப்புள்ளைகளெல்லாம். இதெல்லாம் தவறுங்க. இதுக்கு தான் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இனிமேல் கட்சியே உருவாகக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாப்புல ஸ்டாலின் அண்ணன். இனிமேல் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அது ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க பர்மிஷன் கொடுத்தா மட்டும் தான் கட்சி ஆரம்பிக்கணும்னு ஒரு சட்டத்தை கொண்டாந்துட்டா வேலையே முடிஞ்சு போச்சுன்னு புதுசாக எல்லாருமே ஒரு பரபரப்பான சூழ்நிலை யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன நடக்குன்னு நம்ம கையில் இல்லை, என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் 2026இல். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி குட்டி கலாட்டெல்லாம் பண்ணுறதுனால யாருக்கு இப்போ பெனிஃபிட்டுனா யூடியூப்காரங்களுக்கும் டிவி சேனல்காரங்களுக்கும் நல்ல ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இது ஓடிட்டு இருக்குது. இப்போ இல்லை, எப்போவுமே இது ஒரு என்டர்டைன்மெண்ட். இன்னொரு 6 மாதத்துக்குள்ளே என்னென்ன கலவரம் நடக்குது, யார் யார் காரி காரி துப்பிக்கிறா, யார் யாரை வெட்டிக்கிறான்னு எல்லாரும் நம்ம வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிச்சுட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதுதான். இருந்தாலும் யார் ஆட்சியில் வந்து உட்கார்ந்தாலும் நம்மளுக்கு நல்லது நடக்க போகிறதுங்கிறதோ டவுட். யா.